Hello everyone, welcome to the world of Sudoku. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் third strategy hidden pair and hidden triple strategy பார்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமும் medium to high level Sudoku solve பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நாம் பென்சில் மார்க்கிங் பண்ணியிருக்கணும். பென்சில் மார்க்கிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒவ்வொரு செல்லுலேயும் என்னென்ன பாசிபிலிட்டிஸ், என்னென்ன கேண்டிடேட்ஸ் வரலாம் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி வைக்கிறது தான் பென்சில் மார்க்கிங். பென்சில் மார்க்கிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் we can go for naked pair and hidden pair strategies. இப்போ ஃபஸ்ட்டு Naked pair strategy பார்க்கலாம். இது நம்ம முன்னையே பார்த்தது தான். இப்போ ஒன் அண்ட் செவன் அப்படிங்கிறது இந்த ரெண்டு செல்லில் மட்டும்தான் வரலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். ஏன் இது நேக்கட் பேருங்கிறோம்? வெளிப்படையாகவே தெரியுது இந்த ரெண்டு செல்லில் மட்டும்தான் ஒன் அண்ட் செவன் வரணுன்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஒன் அண்ட் செவன் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த ரோவில் இருக்கிற ஒன் அண்ட் செவனை நம்ம கேன்சல் அவுட் பண்ணிக்கலாம். இதை கேன்சல் அவுட் பண்ணும்போது sometimes we may get a single candidate. அப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல நம்ம டூ ஃபில் பண்ணிக்கலாம். டூ ஃபில் பண்ணும்போது இந்த இடத்துல ஃபைவு, அடுத்தது இந்த மாதிரி நம்ம எலிமினேட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கலாம். அப்போ ரெண்டு நம்பர்ஸு ரெண்டு செல்லில் வந்திருந்ததுன்னா, ஒரு ரோவாக இருந்ததுன்னா the same ரோவில் அந்த ரெண்டு கேண்டிடேட்ஸையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே போல் ஒன் அண்ட் செவன் இந்த பிளாக்குக்குள்ளே இருந்ததுன்னா, இந்த இடத்துல எல்லாமும் ஃபில் ஆகிடுச்சு, ஃபில் ஆகாமல் இருந்ததுன்னா அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். த்ரீ சிக்ஸுங்கிறது ஒரு காலத்தில் வந்திருக்கு, இது Naked pair. அப்போ இந்த ஃபுல் காலத்தில் எங்கே த்ரீ சிக்ஸ் வந்திருந்தாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு செல்லுமே ஒரே பிளாக்கில் இருக்குங்கிறதுனால அந்த பிளாக்கில் இருக்கிறதையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், த்ரீ சிக்ஸ் இங்கே ரிமூவ் பண்ணிட்டோம். அடுத்து பாரு எக்ஸாம்பிள், இப்போ த்ரீ சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் ஒரே காலத்தில் இருந்தது, இந்த ஒன் செவன்கிறது ஒரு ரோவில் இருந்தது. ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது இந்த ஒன் ஃபோர் ஒன் ஃபோர் ஒரு ரோ ஒரு காலத்தில் இல்லை, ஆனால் ஒரே ஒரு பிளாக்கில் இருக்குது. அப்படிங்கும்போது we can still eliminate this one and four from all the cells in the same block. இப்போ இந்த பிளாக்கில் இருக்கிற ஒன் அண்ட் ஃபோரை மட்டும் நம்ம எலிமினேட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் Naked pair. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற ஹிடன் பேர் எப்படின்னா, இந்த ஒன் அண்ட் செவன் வெளிப்படையாக தெரியாது. இது கூட வேறு ஏதாவது டிஜிட் இருக்கலாம், இது கூட வேறு டிஜிட் இருக்கலாம். அதாவது when there are same two digits pencil marked in precisely two cells within the same row, column or block. இப்போ இந்த ஒன் அண்ட் செவன்கிறது இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஆனால் ஹிடன் பேரில் என்னென்னா, there must be at least one other digit pencil marked in at least one of these cells. இந்த ரெண்டு செல்ஸ்லேயும் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு செல்லில் இவன் ஒரு அடிஷ்னலாக ஒரு நம்பர் இருக்கலாம். அடிஷ்னலாக இருந்தால் தான் அது ஹிடன் பேருக்குள்ளே வரும். அடிஷ்னலாக எதுவும் இல்லைன்னா அது நேக்கட் பேருக்குள்ளே போயிடும்.
Then you can eliminate all other candidates from the two cells the pair occupies. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல ஒன் அண்ட் செவன் மட்டும்தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேறு எங்கேயுமே ஒன் அண்ட் செவன் இல்லை. அப்போ you can eliminate this eight here and as well as you can eliminate the six here. இப்போ நம்ம இந்த கொடுத்துருக்கிற சாம்பிளில் எதெல்லாம் வந்து ஹிடன் பேர் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிளாக்கில் எத்தனை ஹிடன் பேர் இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்ஸ் வந்து நிறைய இடத்துல இருக்குது, டூ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல இருக்குது. மெயினாக நம்ம சொல்லணுன்னா த்ரீ அண்ட் செவன் எடுத்துக்கலாம். த்ரீ வந்து இந்த இடத்துல இருக்குது, அதே போல் அடுத்த செல்லையும் த்ரீ அண்ட் செவன் இருக்குது. இந்த த்ரீ செவன் வேறு எங்கேயுமே அக்கர் ஆகலை. அப்போ you can consider this three seven as one hidden pair. இந்த பிளாக்கில் பார்க்கலாம். இந்த பிளாக்கில் எது ஹிடன் பேர் அப்படின்னா two and four is a hidden pair here, three and seven is a hidden pair here. அப்போ டூ ஃபோர் வந்து இந்த ரெண்டே ரெண்டு செல்லில் தான் வரலாம். அப்படிங்கும்போது ரிமைனிங் இருக்கிற ஃபைவ் சிக்ஸு இந்த த்ரீ சிக்ஸ் செவன் இது எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கேயும் சிக்ஸ் நைனையும் ஒன் ஃபைவ் நைனையும் நம்ம எலிமினேட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கண்டுபிடிக்கலாம் நம்ம இந்த ரெண்டு செல்லில் எது வந்து ஹிடன் பேர். டூ த்ரீ நிறைய இடத்துல இருக்குது. அடுத்தது ஃபோர் ஃபைவ் எங்கே இருக்குது? ஃபோர் இங்கே இருக்குது, இங்கே மூணு இடத்துல இருக்குது. ஃபைவ் நிறைய இடத்துல இருக்குது. சிக்ஸு இங்கே ரெண்டில் மட்டும்தான் சிக்ஸ் இருக்குது. செவன் இங்கே ரெண்டு மட்டும்தான் இருக்குது. நைன் வந்து எல்லாத்துலேயும் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு செல்லை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு six and seven is the hidden pair. அப்போ we can eliminate all other elements in the two cells. இதே போல் ஹிடன் ட்ரிபிள். இப்போ இந்த பிளாக்கில் எது எதெல்லாம் ஹிடன் ட்ரிபிள் அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், டூ ஃபைவ் சிக்ஸ், இங்கேயும் டூ சிக்ஸ் இருக்குது, இங்கே டூ ஃபைவ் இருக்குது. அப்போ we can eliminate all other elements in these three cells. Naked பேரில் பார்த்தீங்கன்னா நேக்கட் பேர் எலிமெண்ட்ஸை தவிர மற்றது எல்லாத்தையும் நம்ம எலிமினேட் பண்ணிகிட்ருப்போம் அந்த ரோலையோ பிளாக்லேயோ. இங்கே வந்து எங்கெங்கெல்லாம் ஹிடன் பேர் ஆர் ட்ரிபிள் இருக்கோ அங்கே இருக்கிற ரிமைனிங் எலிமெண்ட்ஸை நம்ம எலிமினேட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Using this strategy, can you solve a Sudoku? Yes, we can.